ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஊர்லேருந்து வந்ததும் என்னுடைய டே ரொம்ப சுறுசுறுப்பாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இத்தனை நாளாக லீவு லீவுன்னு நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இனிமேல் அப்படி தூங்க முடியாது, நேரத்துல எழுந்திரிச்சு சமைச்சு தான் ஆகணும். அப்படியே கூட துணியும் துவைக்க போட்டாச்சு. ஒரு நாள் துவைக்காட்டி பார்த்தீங்கன்னா மறுநாள் இன்னும் கொஞ்சம் பத்து துணி எச்சாகி நம்மளை பார்த்து ஈன்னு பல்ல இளிக்கும் பாருங்கள், செம்ம கடுப்பாகும் இல்லையா? அதுக்காக தான் டெய்லியும் துணியை நான் துவைச்சி முடிச்சிடுவேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி அந்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு அன்றைக்கி உருளைக்கிழங்கு வறுவல் சாதம் வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். டக்குன்னு டூ மினிட்ஸில் செய்கிறது இந்த மேகி தான். ஸோ அதுக்காக அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு மேகி தான் செஞ்சு கொடுத்தேன். மதியம் லஞ்சுக்கு பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த முருங்கைக்காயை போட்டு சாம்பார் வச்சுட்டு சிம்பிளாக மாம்பழம் ஸ்நாக்ஸ் வச்சு தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. அப்படியே அம்மா கொடுத்து விட்ட ஐட்டம் எல்லாம் இப்போ அன்பாக்சிங் பண்ணிடலாம். இந்த சின்ன வெங்காயம் தேங்காய் பண்ணெல்லாம் அன்னி ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியே எங்கள் ஊர் பேக்கரியில் மிச்சரு காராபுந்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளப்பட்டியில் ஹாஜி மூசா ஸ்வீட்ஸில் போய் கொஞ்சம் ஸ்வீட்ஸு காரமெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த தடவை அம்மாவோட லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டப்பாவுமே அதிகமாக வந்திருக்கு. இந்த பெரிய தொட்டியில் அரிசி மாவு கொடுத்து விட்டுருக்காங்க. இது என்னடா ரெண்டு டப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரில் நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் பத்தாதுன்னு அம்மா இப்போ வேறு மட்டன் பீஃபெல்லாம் வேக வச்சு கொடுத்து விட்டுருக்காங்க. இதை தேவைப்படும் போது எண்ணெய் மிளகுத்தூள் போட்டு வறுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் இப்படி, உங்கள் வீட்டில் எப்படி?